வணக்கம். எப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரொமோ கூட வந்துட்டு சிறகடிக்க ஆசையை வந்து மக்களை பார்க்குற மாதிரி விடுறதில்ல அப்படிங்கிறது தான் பெரிய கொடுமை. அந்த ஃபஸ்ட்டு எடுத்த ஸ்பீட்லேயே வண்டி நிற்காம போகும்ல, அந்த மாதிரி அதில் ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த பாக்கியலட்சுமி மாதிரி பார்த்துட்டோமே இன்னும் கொஞ்ச நாள் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரியோ, இல்லை ஒரு நம்பிக்கை எப்படியும் கதை திரும்பிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையிலோ பார்க்குறோம். ஒரு one of the one of the closest to the heart அப்படிங்கிறது எனக்கு சிறகடிக்க ஆசை, சான்ஸே இல்லை. காற்றுக்கு என்ன வேலி, அதுக்கடுத்து சிறகடிக்க ஆசை தான் சொல்லணும். சொல்லப்போனால் மகாநதி எனக்கு அடுத்து தான் வரும் வழக்கமாக ஆக்சுவலாக சொல்லப்போனால். ஏன்னா பல நேரத்தில் கடுப்பாயிருக்கும். ஆனால் அதை கெடுத்து குட்டிச்சவராக்கி கந்தரகோலம் ஆக்கி வச்சுருக்கிறதெல்லாம் கொடுமை. இதில் திரும்ப திரும்ப ஒரே இடத்துக்கு திரும்ப திரும்ப வந்து நிற்பாங்க, பேச மாட்டாங்க, திரும்ப பேசுவாங்க, திரும்ப நின்றாங்க, திரும்ப பேசுவாங்க. அந்த கதை தான் இங்கே. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஒரு திடீர்னு நடுராத்திரியில் அப்படின்னு இருக்கார் மிஸ்டர் மனோஜ். உடனே வந்துக்கிட்டு ஒய்ஃபு கீழே படுத்திருக்காங்கல்ல, அவங்க வந்துட்டு மனோஜ் என்னப்பா ஆச்சு அப்படிங்கிறாங்க. ஃபீவராக இருக்குது அப்படின்னா உடனே இரு நான் டேப்லெட் தரேன். டேப்லெட் கொடுத்து தலையில் இதெல்லாம் வச்சு வந்து ஒத்தம் கொடுக்குறாங்க. ஒத்தடம் கொடுத்துட்டு கண்ணீர் விட்டு கதறாங்க. ஓ கேன்சர்னு சொல்லிட்டுருச்சோ அப்படின்னு மக்களுக்கெல்லாம் பயமாயிடுச்சு. ஒரு பேர் அவ்வளோதான் போச்சோ, ஹார்ட் அட்டாக் ஆகுது அப்படின்னு நடராத்திரியில் காணாம போயிடுவானா மனோஜ் அப்படிங்கிற மாதிரி பொங்கி பொங்கி அழறாங்க. ஏட்டா ஒரு காய்ச்சல் வர்றதுக்கடா இந்த கொடுமையாக இருக்குது உங்களுக்கு. பாசம் ரொம்ப அளவு, அது அளவுக்கு அதிகமாக இருக்குது உங்கள் பாசம், இதுலேயே நடிப்புன்னு தெரியுதே அப்படின்னு சொல்ல வேண்டியதாக இருக்குது. சரி இப்போ நீ போ, நான் அம்மாவை கூப்பிட்றேன்னு சொல்ல வேண்டியதானே. இல்லை இல்லை அப்படியே இதம்மா வந்துட்டு தலையில் ஒருத்தரை வச்சா பார்த்துக்கிட்டு நான் வழக்கமாக படுத்திருக்கேன் அவன். அப்போ போய் என்னமோ கசாயம் கிசாயம் வைக்க போகும்போது கிச்சனில் போனால், ஏய் இங்கே வந்து என்ன உருட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு, ஏய் வாய் போயின்னு விஜயா வாயிலே குத்தணும் கர்மத்தை. இந்த மாதிரியெல்லாம் ஏதாவது மருமக இருந்தானா வாயில் வெத்தலை கூட வச்சா தான் சரியாக இருக்குமா, மாமியார் இருந்தாங்கனாக்கா. அப்போ அதுக்கு இந்த மருமகளும் இப்போ லாயக்கில்லாத மருமகள் தான், அது வேறு விஷயம். ஆனால் ஏய் என்னடி இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிற நீ அப்படின்னா உடனே அந்த பொண்ணு சொல்லுது, இல்லை அவனுக்கு காய்ச்சல் வந்துருச்சு. என்னது காய்ச்சலா, யாருக்கு? மனோஜுக்கு தான் அப்படின்னு. உடனே ஓடி போய் பார்க்குறாங்க. மனோஜ் என்னப்பா ஆச்சு அப்படின்னு பார்த்தாங்க. இல்லைம்மா காய்ச்சல் வந்துருச்சுமா. என்னாச்சு, என்ன பண்ண நீ காய்ச்ச அப்படின்னா அந்த படித்த தற்குறி சொல்லுது, இல்லை நான் வந்துட்டு இவள்கிட்ட ரோஹிணிகிட்ட பேசாமல் இருக்கேன்ல, அதனால தான் குளிர் காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னு. என்ன தெரியுதா உங்களுக்கு? அவனை இந்த பால்குடி மாறாத பையனாகவே அந்த அம்மா வச்சுக்கிட்டு இருக்குது. அதுதான் நிறைய சொல்லியிருக்கேன்ல, நான் நிறைய பார்த்துருக்குறேன். பிள்ளைய வந்துட்டு அப்பாக்கிட்டேருந்து காப்பாற்றுறேன், பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட காப்பாற்றுறேன், எய்த்த வீட்டுக்காரன்ட்ட காப்பாற்றுறேன், அண்ணன்ட்ட காப்பாற்றுறேன், தம்பிக்கிட்ட காப்பாற்றுறேன்னு அவன் பண்ணுற தப்பை பூரா மறைச்சு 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 அவனை வந்து அவன் தான் இருக்கிறதுலே உருப்படியான ஆள் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷோவை காமிச்சு தண்ணி போட்டான்னா அவன் அவன் தண்ணியே போடுறதில்ல, மூணு மாதம் ஆச்சு அவன் போட்டு அப்படின்னு சொல்கிறதும், சிகரெட்டில் அவன் விட்டு ரொம்ப காலமாச்சு அப்படின்னு சொல்கிறதும், எல்லாத்தையும் பொய்யாவே பேசி பேசி அம்மாக்கள் அக்காக்கள் கெடுக்கிற பசங்க நிறைய பேர் உண்டு. நான் பார்த்துருக்கேன் நிறைய.
அதுக்கு அடுத்தது பொண்டாட்டி. ஒரு அந்த பொ இந்த பையனை வந்துட்டு கடைசியில் வெறுகாலத்து கடைசி காலத்தில் வந்து வெட்டி பயலாக பிச்சை எடுக்கிறவனா தான் போவேன் கடைசியாக, இந்த மாதிரி ஆட்கள்லாம். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அக்கா பொண்டாட்டி பொண்டாட்டி வந்து ஏமாத்துறதுக்குனே பிறந்திருக்குது. இந்த மாதிரி ஒரு ஏமாளி நமக்கு கிடைக்க மாட்டான் அப்படிங்கிறதுனால தான் மனோஜோட செட்டாகி ஓடிட்டுருக்கு. அது நம்புது, இன்னமும் நம்புது. ஆறு வயசு பயலோட அவன் ஏற்றுப்பான், நான் அவ்வளவு கேனையன் அப்படின்னு சொல்லி அந்த புள்ள நம்புது. அந்த கேனையனை தவிர நமக்கு யாரும் கிடைக்க மாட்டாங்கன்னு நம்புது. இவன் ரெண்டுக்கும் இல்லாத தற்குறி சுகமாக ஓடிட்டு இருக்கேன்.